வணக்கம். இன்றைய தலைப்பு, வாழ்க்கையில் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்பது பற்றி சாஸ்திரங்களில் கூறப்பட்ட கருத்துக்களை உங்களுக்கு விவரிக்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். சிவலிங்கத்திற்கு எதிரே உள்ள குளம் சிவகங்கை என்று பெயர். விஷ்ணு ஆலயத்திற்குள் இருக்கும் அல்லது விஷ்ணு ஆலயத்திற்கு வெளியில் இருக்கும் குளத்திற்கு விஷ்ணு கங்கை என்று பெயர். இதில் ஸ்நானம் செய்தால் அனைத்து பாபங்களும் தொலைந்துவிடும். சித்திரை மாதத்து சதுர்தசி திதியில் சிவகங்கையில் குளிக்கும் பொழுது மிகவும் விசேஷ பலனை தரும். தீபாவளி அன்று விடியற்காலையில் எண்ணெய் தேய்த்து வெந்நீரில் குளிப்பது கங்கையில் குளித்த பலனை தரும். உத்ராட்ச மணியை தலையில் வைத்து குளிர்நீரில் குளித்தால் அதற்கு கங்கா ஸ்நானம் என்று பெயர். தீர்த்தங்களில் நீராடும் பொழுது உடுத்திய ஆடையுடன் தான் நீராட வேண்டும். அவ்வாடையை கலற்றிவிட்டு சிற்றாடை அணிந்து கொண்டு குளிப்பதால் பலன்கள் கிடைக்காது. பிறந்த மேனியுடனும் குளிக்கக்கூடாது. சூரியன் உதிக்கும் முன் உள்ள 96 நிமிடங்கள் அருணோதய வேளை என்று அழைக்கப்படுகிறது. இக்காலத்தில்தான் நாம் குளிக்க வேண்டும். சவரம் செய்த பின் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. சிரார்த்தம், திதி, கிரகணம் போன்ற காலங்களில் வெந்நீரில் குளிக்கக்கூடாது. ஆலயங்களில் இரவில் நீராடக்கூடாது. கிரகணம், அமாவாசை, திதி போன்ற காலங்களில் வெந்நீரில் நீராடக்கூடாது. ஆலயத்தில் இரவில் நீராடக்கூடாது. ஆனால் கங்கையில் குளிப்பதற்கு இரவு பகல் என்ற கணக்கு கிடையாது. அமாவாசை, பௌர்ணமி நாட்கள் தவிர மற்ற நாட்களில் கடலில் நீராடக்கூடாது. குளிக்கும் போது ஜலதேவதையை வணங்கிவிட்டு பகலாக இருந்தால் சூரியனை நோக்கியும், இரவாக இருந்தால் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கியும் குளிக்க வேண்டும். வீட்டிற்கு வந்த விருந்தினர்களை, உறவினர்களை வழி அனுப்பி வைத்துவிட்டு எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. குளிக்கும் போது ஒரு காலால் மறுகாலை தேய்த்து குளிக்கக்கூடாது. நீராடி முடித்ததும் உடுத்திய ஆடையை பிழிந்து அதிலே உடலை துவட்டக்கூடாது. தலையை ஒரு உலர்ந்த துணியிலும் உடலை ஒரு உலர்ந்த துணியிலும் தான் துடைக்க வேண்டும். தீர்த்த யாத்திரை, சேத்திர தரிசனம் செய்பவர்கள் தங்களது தாய் தகப்பனுக்கும் குருவுக்கும் சங்கல்பம் செய்துவிட்டு தீர்த்தத்தில் குளித்தால்தான் முழு பலன் உண்டு. கோயிலுக்கு சென்று வந்த பின்பும் மங்கள நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்பும் வீட்டில் வந்து நீராடக்கூடாது. கோவிலிலிருந்து வந்து வீட்டிற்குள் நுழையும் போது கை கால்களை அலம்பக்கூடாது. நெற்றியில் விபூதி கோபி சந்தனம் இடும் பொழுது இறைநாமம் சொல்லித்தான் இட வேண்டும். சாமியின் முன்பு நின்று கொண்டு நெற்றியில் விபூதி இடக்கூடாது. விபூதியை நெற்றியில் தரிக்கும் பொழுது கீழே சிந்தக்கூடாது. விபூதியை நீரில் குழைத்து நெற்றியில் இட்டுக்கொள்ளக்கூடாது. தீட்சை பெற்றவர்கள் மட்டுமே இதை செய்ய வேண்டும். ஜனன மரண தீட்டில் கலந்து கொண்ட பின்பு வீட்டிற்கு வந்து குளிர் நீரில் தான் குளிக்க வேண்டும். தேவதா பூஜைக்கு பயன்படுத்தி களைந்த பூவிற்கு நிர்மாலியம் என்று பெயர். இதை தலையில் தரிக்கலாம், தோளில் தரிக்கக்கூடாது. தனக்கென்று பூமாலை தொடுக்கக்கூடாது. சாமிக்கு இட்டு அதன் பின் உலர்ந்த மலர்களை காலால் மிதிபட விடக்கூடாது. அதை எடுத்து நீரிலே விட்டுவிட வேண்டும். பிறர் தோட்டத்தில் விளைந்த மலர்களை அவருடைய அனுமதி பெறாமல் பறித்து வந்து தனது பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. துளசி விஷ்ணுவுக்கு உரியது, வில்வம் சிவனுக்கு உரியது. எனவே இவற்றை தேவதா அனுமதி இல்லாமல் பறிக்கக்கூடாது. பூஜை அறையில் பூஜை பொருட்களை தவிர தேவையற்ற பொருட்களை கொண்டு அடைபட விடக்கூடாது. பஞ்ச எண்ணெய் என்பது நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், இலுப்பை எண்ணெய் சேர்ந்ததே ஆகும். இதை விளக்கில் ஊற்றி பஞ்சதீபம் ஏற்றி வழிபட்டால் தேவியின் அருள் கிடைக்கும், மந்திர சித்தியும் ஆகும். ஏற்றிய விளக்கிலிருந்து ஊதுபத்தியையோ கற்பூரத்தையோ பற்ற வைக்கக்கூடாது. ஏற்றிய தீபத்தின் முகமாகப்பட்டது இறைவனை நோக்கி இருக்கலாம், அல்லது கிழக்கு திசையை நோக்கி இருக்கலாம், அல்லது வடக்கு திசையை நோக்கி இருக்கலாம். வெற்றிலை வாழை இலையை வாட விடக்கூடாது. விளக்குகளில் ஏற்றப்படும் தீபங்கள் தானாக அணைய விடக்கூடாது. விரதம், தர்ப்பணம், திதி போன்ற நாட்களில் தாம்பூலம் தரிக்கக்கூடாது. இவ்வாறு சாஸ்திரங்களில் நாம் செய்யக்கூடிய செயல்களும் செய்யக்கூடாதவைகளும் வரையறுத்து சொல்லியுள்ளார்கள். இதை நாம் பின்பற்றி செய்வோமானால் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் செல்வத்தையும் பெறலாம். எனவே ஆன்மீக அன்பர்கள் இச்செயல்களில் கவனம் கூர்ந்து செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.